திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இரண்டாம் பத்தில் இரண்டாம் திருவாய்மொழி. இதில் நம்மாழ்வார் எம்பெருமானுடைய மேன்மையை அவன் தோற்றங்களிலே பிறருக்கு பிறர்கள் நமக்கு உணர்த்துகிறார். பிறர்க்கு உணர்த்தல் அப்படின்னு எழுதியிருக்கு, நமக்கு உணர்த்துகிறார். இப்படி ஆரம்பிக்கிறது. மோட்சம் என்கிற நிரந்தர வீட்டை அளிப்பவனாய், எண்ணுதலுக்கு அரியவனாய், மண்ணும் விண்ணும் எல்லாம் உடன் உண்டவனாய் இருக்கும் நம் கண்ணனைத் தவிர வேறு இறைவன் கண் இல்லை. மாபாவம் விட அரற்கு பிச்சைவை கோபால கோளரி ஏறு அன்றியே பாவங்களை நீக்கி ஏழுலகும் காத்து அளிப்பவர் எவர்? ஏரனை சிவனை பூவனை பிரம்மனை பூமகள் தன்னை வேறுபாடின்றி விண் தொழத் தன்னுள் வைத்து விண்ணைக் கடந்து நிமிர்ந்து மண்கொண்ட மால்தனின் மிக்கும் ஓர் தெய்வம் உளதே. தேவும் எல்லா பொருளும் படைப்பதற்காக பூவில் நான்முகனைப் படைத்த தேவன் எம்பெருமானுக்கு அல்லால் மற்று எவர்க்கு பூவும் பூசனையும் தகும்? நினைத்த அளவிலே மிகுந்த தேவும் எப்பொருளும் படைக்க தகுதியான ஞானமும் திறமையும் உள்ள தாமரைக் கண்ணன் எம்மானை மிஞ்சும் ஜோதி அறிவார் எவரே? எவரும் யாவையும் எல்லா பொருளும் நெருங்கித் திணறாது தன்னுள் ஒடுங்க நின்ன பெரு வயிற்றையுடைய ஞான வெள்ளச்சுடர் மூர்த்தி அவர் எம் ஆழி அம்பள்ளியாரே. பள்ளி ஆலிலை ஏழுலகும் கொள்ளும் வல்வயிற்றுப் பெருமானது கள்ள மாய மனக்கருத்தை கற்பனை செய்யக்கூடியவர் ஆர்? நினைத்த அளவிலே தேவும் எல்லா பொருளும் படைத்த மாயப்பிரானையன்றி ஆரே மூவுலகும் தம்முள் இருத்தி காக்கும் இயல்பினர்? காக்கும் இயல்பினன் கண்ணபிரான். பிரளயகாலத்தில் எல்லாவற்றையும் ஒரு சேர தன்னுள்ளே வைத்து பிறகு தன் உந்தி உள்ளே வாய்த்த திசைமுகன் இந்திரன் வானவர் மற்றும் தெய்வ உலகுகளை ஆக்கினான்.
கள்வா எம்மையும் ஏழுலகும் நின்னுள்ளே தோற்றிய இறைவா என்ன சிவன் நான்முகன் இந்திரன் வானவர் புள்ளூர்தி கழல் பணிந்து ஏத்துவரே. இதுதான் இரண்டாம் பத்தில் இரண்டாம் திருவாய்மொழியின் மொத்த அர்த்தம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.